பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
சென்னை கொளத்தூரில் அமைந்துள்ள தேவி கங்கை அம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை கொளத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி கங்கையம்மன் கோவில் தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி ஆனது பல்லாண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சக்தி வாய்ந்த இத்திருக்கோவிலின் முதல் நிகழ்வாக வெள்ளிக்கிழமை காலை கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், கோ பூஜை ஆகிய பூஜைகள் நடைபெற்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு கோவில் முன்பு கொடிமரம் ஏற்றப்பட்டு குமார மக்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மூன்று நாட்கள் குமார மக்கள் கடுமையாக விரதம் இருந்து மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அக்னி குண்டத்தில் தீமிதித்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றினார்கள். தீமிதிக்கும் குமார மக்கள் கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி பரவசத்துடன் தீ மிதித்துச் சென்றது. அங்கு குடியிருந்த பொதுமக்களிடையே பக்தி பரவசத்தை ஏற்படுத்தியது. இந்த தீமிதி திருவிழாவில் சுமார் முன்னூறு குமார மக்கள் தீக்குண்டத்தில் தீ மிதித்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றினார்கள். இறுதியாக ஆலயத்தின் சார்பில் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களுக்கு தங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான பாதுகாப்பு ஏற்பாட்டினை ராஜமங்கலம் காவல்துறையினர், செம்பியம் தீயணைப்பு துறையினர் நல்லதொரு பாதுகாப்பு ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.